மிகப்பெரிய அளவுல மக்களுடைய ஆதரவோடு எமர்ஜ் ஆகி வரக்கூடிய ஒரு தலைவர், ஒரு கட்சி அப்படின்னு மக்களிடத்துல பேசு பொருளாக இருந்த ஒரு சூழல் மாறி இந்த நடந்த பெருந்துயரத்திற்கு யார் காரணம்? அரசியல். எதிர்காலத்துல எந்த கட்சி கூட்டம் நடக்கும் போது கூட்ட நெரிசல்ல ஒரு சிக்கல் வந்தாலும் தலைவர்களை கைது செய்வதுங்கிறது சரியாக இருக்காது. இது கிட்டத்தட்ட ஒரு இரண்டு பக்கமும் கூரான வாள் மாதிரி இருக்கு. கைது செய்தாலும் பழி வாங்குறோம்னு சொல்றது, நிபந்தனை போட்டாலும் பழி வாங்குறதுன்னு சொல்றது, சதின்னு சொல்றது அப்படின்னு கைது செய்வதும் அரசியல் ரீதியாக அவர்கள் பயன்படுத்தி விடக்கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வு அரசுக்கு இருக்கக்கூடும். குரூரமான மனம் படைத்தவர்கள்னு சொன்னது அன்றைக்கு இந்த இந்த நிகழ்வு நடக்கும்போது நடந்த நிகழ்வுகளுக்கான வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்கும்போது தெரியுது. தண்ணி பாட்டில் கொடுன்னு கேட்கறவங்க கிட்ட தண்ணி பாட்டில தூக்கி போட்டுட்டு அங்க ஏதோ நெருக்கடி இருக்குன்னு அவ்வளவு உயரத்துல இருந்து பாக்குறவருக்கு தெரியுது. அதனால அதுக்கப்புறம் எதிர்ப்புறத்துல திரும்பி நின்று பேசிக்கிட்டே இருக்கிறாரே தவிர இந்த பக்கத்துல திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாருங்கிற மாதிரி தெரியுது. தீவிரமான ரசிகர்களாக என்னுடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவங்க வந்து கட்சிக்குள்ள வரும்போது எங்களுடைய செயல்பாடு இன்னும் வேகமாக இருக்கும் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக பல உத்திகளை கையாளுறாங்க. அதுல ஒரு உத்தி தான் இந்த மிஸ்ஆப்புக்கு, இந்த துயரத்துக்கு காரணமாக வந்துடுச்சு. ஏன்னா அந்த நெருங்கி பழகுனா என் மேல உங்களுக்கு மரியாதை இருக்காது, அதனால நான் என்ன பெரிய ஸ்டாராகவே காட்டிட்டு இருக்கணுங்கிறதுக்காக இருட்டுல மறைந்து கொள்வது, விளக்கு போடுவது, மறைந்து கொள்வது அப்படின்னு ரொம்ப கேவலமான அல்லது மலினமான உத்திகளை கையாள்வது அப்படிங்கிறதுலதான் இந்த சிக்கல் வருது. சின்ன கிரைசிஸ் வந்தா கூட இந்த கட்சிகளுக்கு கை உடனடியாக உதவி செய்வதற்கு தயாராக, அந்த சூழலை தங்களுக்கு சாதகமாக வளைத்துக் கொள்வதற்கு தயாராக பாரதிய ஜனதா கட்சி களத்துல நிற்குது.
எடுத்த உடனே அரெஸ்ட் பண்ணியிருந்தா நூறு சதம் அவங்க உச்சநீதிமன்றம் போவாங்க. சரி, அங்கே ஒன்றிய அரசு சப்போர்ட்டில் ஜாமீன் வாங்கிட்டு வருவாங்க. வந்துட்டு பழிவாங்கல் அல்லது இந்த கான்ஸ்பைரசி தியரியெல்லாம் ஏற்கனவே பரப்பிட்டு இருக்காங்க இல்லையா, அதை வந்து தீவிரமாக எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு வாய்ப்பு கொடுக்காம நீங்களே பதுங்கி பதுங்கி இருங்க. அந்த கூட்டத்தில் விஜய் பேசிக்கொண்டு இருக்கும்போது ஒரு அம்மா கதறாங்க, மகள் காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆதவ் அர்ஜுனா அதை கேட்குறாரு. விஜய்க்கும் அந்த தகவல் போகுது. பட்டு வந்து விஜய் வந்து அந்த பத்து ரூபா பாட்டை பாடணுங்கிறதுக்காக அந்த தகவல் நிறுத்தி வைக்கப்படுது. என்ன அது சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா அந்த நேரத்தில் போய் சொல்கிறாரு. ஸோ எவ்வளவு நீங்கள் சொல்ல மாதிரி தான் ஒரு குரூர சிந்தனைங்கிறது. ஒரு ஒரு அம்மா தன்னுடைய மகளை காணவில்லை என்று கதறுவதை விட இவங்களுக்கு அந்த சினிமா ஸ்கிரிப்ட் தான் முக்கியமாக இருக்குது.
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய உரையாடலில் பங்கேற்பவர் மூத்த ஊடகவியலாளர் தோழர் ஜென்ராம் அவர்கள். அவரோடு உரையாடுவோம். வணக்கம் ஜென்ராம்.
வணக்கம்.
இப்போது விஜய் நீண்ட கால நீண்ட நாட்களாக மௌனம் சாதித்து வருவது பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறது. அதை ஒட்டி தமிழக அரசியலும் சூடுபிடித்திருக்கிறது. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உங்களுடைய பார்வையில்?
இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரோடு அவர் வந்து காணொலியில பேசினாரு அப்படின்னு செய்தி வருது. அதை அவர்களிடமிருந்தும் வாங்கி சொல்ற போடுறாங்க. அந்த யாரோடு அவர் பேசினாரோ அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க உறுதி செய்யும் வரைக்கும் அந்த செய்தியை வந்து நான் முழுமையாக நம்பலை. அது ஒருவேளை ஊடகங்கள் வந்து அவர் மௌனமாக இல்லை, அவர் செயல்பட தொடங்கிவிட்டார்னு ஒரு பெப்பு கொடுக்கறதுக்காக பொய்யான செய்திகளை வெளியிடுதோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனா அந்த குடும்பத்தினருடைய ஸ்டேட்மெண்ட்ஸும் வர்றதாக இப்போ ஊடகங்கள்ல பார்க்கிறேன். அது அதற்கு பிறகு அவர் இப்போ செயல்பட தொடங்கிவிட்டார். அந்த தற்காலிகமாக மக்களிடமிருந்து விலகி இருந்ததற்கு என்ன காரணம்? அவர் மட்டும் இல்லை, அவருடைய அனைத்து நிர்வாகிகளுமே பதுங்கு குழிக்குள்ள பதுங்கியதை போல மாறியதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இன்னும் இருக்கு. ஒரு நெருக்கடி இருக்கு. மிகப்பெரிய அளவுல மக்களுடைய ஆதரவோடு எமர்ஜ் ஆகி வரக்கூடிய ஒரு தலைவர், ஒரு கட்சி அப்படின்னு மக்களிடத்துல பேசு பொருளாக இருந்த ஒரு சூழல் மாறி இந்த நடந்த பெருந்துயரத்திற்கு யார் காரணம், என்ன பொறுப்பு, யார் பொறுப்பேற்பது, ஏற்பாடு செய்தவர்களுடைய பொறுப்பு என்ன போன்ற விஷயங்கள் மக்களிடத்துல பேசு பொருளாக வந்த உடனே அது அவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக இருந்த காரணத்தினால அவங்க யாரும் அதை ஃபேஸ் பண்றதுக்கு தயாராக இல்லாமல் பதுங்கி விட்டார்கள்ங்கிற மாதிரி தான் தெரியுது. காலம் வந்து எல்லாருக்கும் மறதியை கொடுக்கும். அந்த அல்லது முதல் நாள் இருந்த தீவிரத்தன்மை வந்து படிப்படியாக மறைந்து போகுங்கிற நம்பிக்கையில இப்போது ஒவ்வொருவராக வெளியில வர தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் இப்போ இன்று செய்தித்தாள்களை பார்க்கும் போது கிடைத்த உணர்வு இதுதான் இருக்கு.
இதை பற்றி நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தேன். பொதுவாக முதல்வர் மீதும் தமிழக அரசு மீதும் விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதாவது விஜய் விமர்சிப்பவர்கள் கூட ஏன் இன்னும் கைது பண்ணலை, இரண்டாம் கட்ட தலைவர்களையாவது கைது பண்ணி உள்ளே வச்சிருக்கலாமே, நீதிமன்றம் சொன்னப்புறம் கூட ஏன் வந்து தீவிரம் காட்டவில்லை அப்படிங்கிற கேள்விகள். இதே வந்து மறைந்த முதல்வர்கள் ஜெயலலிதாவோ கலைஞரோ இருந்தால் உடனே அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க இப்படின்லாம் காட்டமான விவாதங்கள் போயிட்டுருக்கு. அப்போ ஒரு ஒருத்தர் வந்து என்ன போட்டிருக்கிறாருன்னா, இது வந்து ஒரு அருமையான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு முதல்வருடைய அணுகுமுறையை பாராட்டுறாரு. என்ன சொல்றாருன்னா, எடுத்த உடனே அரெஸ்ட் பண்ணியிருந்தா நூறு சதம் அவங்க உச்சநீதிமன்றம் போவாங்க. சரியா, அங்கே ஒன்றிய அரசு சப்போர்ட்டில் ஜாமீன் வாங்கிட்டு வருவாங்க. வந்துட்டு பழிவாங்கல் அல்லது இந்த கான்ஸ்பைரசி தியரியெல்லாம் ஏற்கனவே பரப்பிட்டு இருக்காங்க இல்லையா, அதை வந்து தீவிரமாக எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு வாய்ப்பு கொடுக்காம நீங்களே பதுங்கி பதுங்கி இருங்க, முக்காடு போட்டுட்டு வீட்டில் இருங்க. சரியா, இந்த மக்களிடம் இந்த அவமானம் இன்னும் தொடரட்டும், எப்போ சூழல் வருதோ அப்போ கைது பண்ணலாம் அல்லது அடுத்த கட்டத்தை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறை இதுதான் சரியான அணுகுமுறைன்னு ஒரு ட்வீட் பார்த்தேன். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு.
ஆமா, அதாவது முதலமைச்சருடைய அணுகுமுறை குறித்து வரக்கூடிய பல்வேறு கருத்துக்கள்ல இது மாறுபட்ட கருத்தாக இருக்கு. முதலமைச்சருடைய அணுகுமுறை தொடர்பாக வரக்கூடிய கருத்துக்கள்ல இது ஒரு முக்கியமான கருத்தாக இருக்குது நீங்க சொல்றது. அரசியல் ரீதியாக முதலமைச்சரை எதிர்க்கக்கூடிய சைட்ல இருந்து தினகரன் சொல்றதும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான கருத்தாக தான் இருக்கு. கைது செய்வது தவறான முன்னுதாரணம் ஆயிடும், எதிர்காலத்துல எந்த கட்சி கூட்டம் நடக்கும் போது கூட்ட நெரிசல்ல ஒரு சிக்கல் வந்தாலும் தலைவர்களை கைது செய்வதுங்கிறது சரியாக இருக்காது அப்படின்னு அவர் சொல்றாரு. அது தவிரவும் நடவடிக்கை எடுக்கல அல்லது உச்சநீதிமன்றம் சொல்லும் வரை காத்திருக்கிறது, அதற்கு பிறகும் ஒருவேளை சொன்னா கூட இது கிட்டத்தட்ட ஒரு இரண்டு பக்கமும் கூரான வாள் மாதிரி இருக்கு. கைது செய்தாலும் பழி வாங்குறோம்னு சொல்றது, நிபந்தனை போட்டாலும் பழி வாங்குறதுன்னு சொல்றது, சதின்னு சொல்றது அப்படின்னு கைது செய்வதும் அரசியல் ரீதியாக அவர்கள் பயன்படுத்தி விடக்கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வு அரசுக்கு இருக்கக்கூடும். குற்ற குற்றம் குற்றம் செய்திருப்பவரை தண்டித்தாகணும் அல்லது விசாரணைக்கு உட்படுத்தி ஆகணுங்கிறது சட்டத்தின் ஆட்சி கொடுக்கிற ஒரு விளக்கம். ஆனா அரசியல் ரீதியாக அது ஃபேவரபிளா போயிடும்னு சொல்லி ஒரு குற்றம் செய்தவரை வெளியிலேயே விட்டு வைக்கிறதும் சரியாக இருக்குமாங்கிற கேள்வி வருது இல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு அரசின் பொறுப்பு, அரசியல் பொறுப்பு ரெண்டையும் இணைத்து தான் அவர் எடுத்து போக முடியும் அப்படின்னு நான் கருதுறேன். அதாவது எல்லாருக்கும் கண்ணெதிரே தெரியுது எவ்வளவு ஒரு கொடூர மனப்பான்மையோடு விஜய் நடந்து கொண்டார். ஏன்னா ஏற்கனவே இந்த போன்ற சம்பவங்கள் மற்ற ஊர்களில் நடந்திருக்கு, இங்கேயும் வாய்ப்பு இருக்குது. அது போலீஸும் எச்சரிக்கிறாங்க. எச்சரித்தும் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தாமதமாக செல்வது, அந்த இடத்துக்கு கூட உடனே செல்லாமல் வேணும்னு தாமதித்து நெருக்கடிகளை உருவாக்குறது, கண்ணெதிரே மக்கள் மடிந்து விழுகிறார்கள் அல்லது மூச்சடைத்து விழுகிறார்கள், அவர்களுக்கான முதலுதவி நட எல்லாம் பார்த்துட்டே ஸ்கிரிப்டை நிறுத்தாமல் தன்னை ஸ்கிரிப்டை பேசி முடிக்கணும். இந்த மனப்பான்மை எல்லாம் வேற எந்த மனிதருக்கும் இருக்க முடியுமான்னு தெரியல. அவ்வளவு ஒரு மோசமான முன்னுதாரணம், ஒரு மோசமான அணுகுமுறை கொண்ட மனிதர், ஒரு ஆட்டிடியூடே அப்படி இருக்குது. அப்படிங்கும்போது அவ்வளவு இருந்தும் இன்றைக்கு அவருக்கு வால் பிடிக்கக்கூடிய சில அறிவிஜிகளை பார்த்தா ஆச்சரியமாக தான் இருக்குது. அதாவது டாக்டர் ஷாலினி அவர்கள் மீதெல்லாம் ஒரு பொதுவான பொது சமூகமே ஒரு மரியாதை வச்சுருந்தது. அவங்க வந்து இதை வந்து நியாயப்படுத்திட்டு வராங்க. நாங்கள் வந்து மெடிக்கல் கேம்ப் போட்டோம்னா சில நாள் தாமதமாக தான் போவோம் அப்படின்னு சொல்லி இதை ஜஸ்டிஃபை பண்ணுறது. இவ்வளோ பெரிய க்ரௌடு, அதுக்கு எந்த முன்னேற்பாடும் இல்லாமல் நடக்கிறதையும் அவங்க ஒரு மெடிக்கல் கேம்பில் ஒரு சின்ன ஏற்பாடு சிறிது தாமதமாக ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணுறது, இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது திடீரென்று அரெஸ்ட் பண்ணப்பட்டால் ஒரு ஒரு பெரிய கும்பலே வந்து இந்த எதிர்பிரச்சாரத்தை மேற்கொள்ளும். ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய கான்ஸ்பைரசி தியரி சிலர் தான் முன்னெடுத்தாங்க. பட் இன்றைக்கி நிறைய இடங்கள்ல அது வந்து போய் சேருது. ஸோ இந்த சூழலில் ஒரு எச்சரிக்கையோடு முதல்வர் கையாள்வது தான் சரியாக இருக்கும்னு எனக்கும் தோணுது. அது மட்டும் இல்லை, வேறு எல்லாரையும் விட இப்போ bjp ஸ்ட்ராங்காக இறங்கியிருக்காங்க. அதாவது விஜயை காப்பாற்றுறதில்ல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மதுரை உயர்நீதிமன்ற கிளையே வந்து சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு சொன்னதுக்கப்புறம் இன்றைக்கு உச்சநீதிமன்ற கதவை bjp தான் தட்டியிருக்கு. அதனால் ஒருவேளை சிபிஐ விசாரணைன்னு வந்துட்டால் விஜய் வந்து நம்முடைய முழு கண்ட்ரோல் வந்துடுவார் அப்படிங்கிற கணக்கீடுகள் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் bjp மட்டும் இல்லை, ஒரு பெரிய எதிர்த்தரப்பு இந்த விஜயின் குற்றங்களை நியாயப்படுத்தி கொண்டிருக்கு. அதனால் வெறுமனே நடவடிக்கை எடுப்பதை விட கொஞ்சம் ஆற விட்டு அதை பற்றிய விவாதங்கள் சூடாகி விஜய் எக்ஸ்போஸ் ஆகி அந்த கட்டத்தில் நடப்பதோ அல்லது அடுத்த கட்ட தலைவர்கள் அடுத்த கட்டத்தில் கைது செய்வதோ சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், ஒவ்வொரு நாள்லையும் வரக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் வந்து ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்லுது. இந்த சிபிஐ விசாரணைங்கிற கோரிக்கை கூட அஜித்குமார் காவலர்களால் அடித்துக் கொல்லப்பட்ட சமயத்துல சிபிஐக்கு விசாரணைக்கு அரசு ஆணையிடும் போது தவெக சார்பாக சொன்ன கருத்துக்கள் திரும்பவும் சர்க்குலேட் ஆகுது, பார்க்க முடியுது. அங்க போனா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படியே சிபிஐ சும்மா வச்சுக்கும், இது கண் துடைப்பு, இதனால பாத்தீங்களா ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில ஒரு சுமூகமான உறவு இருக்கு, ரகசியமான உறவு இருக்கு பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையிலங்கிறது இதுல இருந்து வெளிப்படையாக தெரியுது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிபிஐ சிபிஐக்கு போறது அல்லது இது போன்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே கூட பொறுப்பை வந்து சாரி சொல்றது, அதாவது பொறுப்பை ஏற்றுக்கொள்வதை விமர்சிச்சு இது சாரிமா மாடல் அரசு அப்படின்னு விஜயே வந்து பேசியது போன்ற பல்வேறு விஷயங்கள் அவங்க வந்து இதுல எப்படி நேர்மாறான நிலைப்பாடை எடுக்கிறார்கள்ங்கிறதுல எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அது போக நீங்க சொன்னது இன்னொரு முக்கியமான விஷயம், குரூரமான மனம் படைத்தவர்கள்னு சொன்னது. அன்றைக்கு இந்த இந்த நிகழ்வு நடக்கும்போது நடந்த நிகழ்வுகளுக்கான வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்கும்போது தெரியுது. தண்ணி பாட்டில் கொடுன்னு கேட்கறவங்க கிட்ட தண்ணி பாட்டில தூக்கி போட்டுட்டு அங்க ஏதோ நெருக்கடி இருக்குன்னு அவ்வளவு உயரத்துல இருந்து பாக்குறவருக்கு தெரியுது.
அதனால அதுக்கப்புறம் எதிர்ப்புறத்துல திரும்பி நின்று பேசிக்கிட்டே இருக்கிறாரே தவிர இந்த பக்கத்துல திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாருங்கிற மாதிரி தெரியுது. அப்போ ஒரு நெருக்கடி இருக்கும்போது அந்த இடத்தை பார்க்காமல் திரும்பி விட்டால் பிரச்சனை தீர்ந்து விடுமா? அதை நேரடியாக எதிர்கொள்வது சரியா, இல்லை அந்த பக்கம் பார்க்காம முகத்தை திருப்பிக்கிறது சரியா அப்படிங்கிற கேள்வியிலிருந்து புதிது புதிதாக கேள்விகள் அவரை நோக்கி வந்துட்டு தான் இருக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரி புதிய புதிய வீடியோக்கள்னு சொல்லும்போது நம்முடைய தோழர் கரிகாலன் ரீசெண்டாக நேற்று போட்டிருக்கிறார் நினைக்கிறேன். குறிப்பாக அந்த கூட்டத்தில் விஜய் பேசிக்கொண்டு இருக்கும்போது ஒரு அம்மா கதறாங்க, மகள் காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆதவ் அர்ஜுனா அதை கேட்குறாரு, விஜய்க்கும் அந்த தகவல் போகுது. பட்டு வந்து விஜய் வந்து அந்த பத்து ரூபா பாட்டை பாடணுங்கிறதுக்காக அந்த தகவல் நிறுத்தி வைக்கப்படுது. என்ன அது சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா அந்த நேரத்தில் போய் சொல்கிறாரு. ஸோ எவ்வளவு நீங்கள் சொல்ல மாதிரி தான் ஒரு குரூர சிந்தனைங்கிறது. ஒரு ஒரு அம்மா தன்னுடைய மகளை காணவில்லை என்று கதறுவதை விட இவங்களுக்கு அந்த சினிமா ஸ்கிரிப்ட் தான் முக்கியமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மையை நிறைய அறிவுஜீவிகளும் சில ஊடகவியலாளரும் தூண்டி தூண்டி விட்டுறதுங்கிறது எப்படி, அதாவது பாரதி சொல்வார் இல்லையா, படித்தவன் என்ன சொல்ற, படித்தவன் சூதுவாதம் பண்ணால் போவான் போவான் ஐயோன்னு போவான்.
சூதுவாதம் செய்தால்
இப் அது வந்து இவங்களை பொறுத்தவரை நூறு சதம் உண்மை. மனசாட்சியே இல்லாமல் என கண்ணெதிரே தெரிந்த உண்மைகளை மறைத்து இங்கே வந்து ஒரு கான்ஸ்பைரசி தியரியை நுழைக்கிறதுங்கிறது ஒன்று பணத்துக்காக செய்கிறாங்க, இல்லை வியூஸ்க்காக செய்கிறாங்க, மனசாட்சியை விட்டு விட்டு செய்கிறாங்க.
இல்லை, நீங்க முதல்ல சொன்ன அறிவுஜீவிகளுடைய அணுகுமுறை, இளைஞர்கள் புதிதாக கட்சி தொடங்குகிறார்கள், அவங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாம் சொல்லும்போது A A S U, All Assam Students Union, அவங்க வந்து தேர்தலில் நின்று ஆட்சிக்கும் வந்தாங்கல்ல, அந்த பீரியடு வந்து நினைவுக்கு வருது. மாணவர் சங்கம் வந்து நேரடியாக தேர்தலில் பங்கேற்று ஆட்சிக்கும் வந்ததை நினைவுக்கு வருது. எந்த அனுபவத்துல, எந்த நிர்வாக அனுபவத்துல அவங்க வந்து ஆட்சிக்கு வராங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதனால இவங்க அணுகுமுறையில தப்பான அணுகுமுறை தான் காரணமே தவிர வயதோ அனுபவமின்மையோ ஒரு காரணமாக இல்லை.
நூறு சதம் சரி, நீங்கள் சொல்றதை முழுமையாக ஏற்றுக்கிறேன். வயது ஒரு காரணம் அல்ல, ஆனால் ஒரு பொறுப்பு, பொறுப்புணர்வு பொறுப்புணர்வு என்பதே இல்லாமல் இவரே ஒரு ஒன்று அறிவிலியாக இருக்கிறாரு, இன்னொன்று சுயநல வெறியின் உச்சம். இது ரெண்டும் கலந்த மனிதர். இந்த பண்பு தானே கீழே வர கற்றுக் கொடுப்பார். உனக்கு வந்து அரசியல் அறிவு தேவையில்லை, என்னை வந்து கடவுள் மாதிரி நினச்சா போதும், நீ வந்து அழிஞ்சா எனக்கு சந்தோஷம், ஒன்று ஒரு பத்து பேர் நூறு பேர் செத்தான்னா என்னுடைய மாஸ் தெரியுது. இந்த ஆட்டிடியூட் வந்து தமிழ்நாட்டுக்கே ஒரு சாபக்கேடு. ஏன்னா இந்த சினிமா மோகமே ஒரு சா சாபக்கேடு. இன்றைக்கு வந்து அறிவுஜீவிகள் செய்ய வேண்டிய வேலையே தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு அறிவு சமூகத்தை, கேள்வி கேட்கிற சமூகத்தை உருவாக்க வேண்டியதுதான். இப்படி கண்மூடித்தனமாக ஏன்னா ஒரு பக்கம் வடநாட்டில் சாமியார்கள் பின்னாடி போகிறாங்க, அதுக்காக எல்லா மூடத்தனத்தையும் செய்கிறான். இங்கே வந்து சில நடிகர்களுக்கு பின்னாடி போகிறாங்க. இதை மாற்றி அறிவு சமூகமாக தமிழ் சமூகத்தை மாற்ற வேண்டிய அறிவு ஜீவிகள் இவங்களே விலை போய் இருக்கிறாங்கன்றதான் வேதனையாக இருக்கு.
அது அது வந்து ஒரு தீவிரமான ரசிகர்களாக என்னுடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவங்க வந்து கட்சிக்குள்ள வரும்போது எங்களுடைய செயல்பாடு இன்னும் வேகமாக இருக்கும் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக பல உத்திகளை கையாளுறாங்க. அதுல ஒரு உத்தி தான் இந்த மிஸ்ஆப்புக்கு, இந்த துயரத்துக்கு காரணமாக வந்துடுச்சு. ஏன்னா அந்த நெருங்கி பழகுனா என் மேல உங்களுக்கு மரியாதை இருக்காது, அதனால நான் என்ன பெரிய ஸ்டாராகவே காட்டிட்டு இருக்கணுங்கிறதுக்காக இருட்டுல மறைந்து கொள்வது, விளக்கு போடுவது, மறைந்து கொள்வது அப்படின்னு ரொம்ப கேவலமான அல்லது மலினமான உத்திகளை கையாள்வது அப்படிங்கிறதுல தான் இந்த சிக்கல் வருது. அவங்க எல்லா தலைவர்களையும் போல ஊருக்குள்ள வரும்போதே வெளியில முகத்தை காட்டிட்டு வந்திருந்தாங்கன்னா இவ்வளவு நெருக்கடிகள் இந்த இடத்துக்கு வந்திருக்காது, அங்கேயே பார்த்துட்டு போயிருப்பாங்க. இவருடைய பேச்சை கேட்பதற்காக யாரும் வந்த மாதிரி, இவருடைய அரசியல் கருத்துக்களை கேட்பதற்காக யாரும் வந்த மாதிரி வந்திருக்கிறவங்க பேசும்போது கிடைக்கல. அவங்க எல்லாருமே அவரை பார்க்க வந்தோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. மறந்து போய் கூட அவருடைய என்ன கட்சி கட்சி அரசியல் தொடர்பாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்க வந்தோம்னு ஒருவர் கூட சொல்லலை. இது இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது முழுக்க முழுக்க அவர் தான் பொறுப்பேற்கணுங்கிற உணர்வு வந்து வருது. ஆனா பொதுவாக ஒரு மனநிலை இருக்குல்ல, அனுமதி கொடுக்கறதுக்கு கொடுத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்தவங்களை பாதுகாக்கிற பொறுப்பும் காவல்துறைக்கு வந்துருது அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு உளவியல் பொது மனநிலையில இருக்குல்ல. ஆஹ் அது எங்க வந்து ரெண்டுக்கும் இடையில உண்டான கோடு போட வேண்டிய இடம் வருதுன்னு நினைக்கிறீங்க?
பொதுவான மனநிலை இருந்தால் கூட இது போன்ற ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை ஏற்பாடு செய்யும்போது அதில் உள்ள கான்சிக்வன்சஸ் முன்னாடி யோசிக்கிறது இயல்பு இல்லையா?
ஆ
ஒரு சாதாரண ஒரு நடுத்தர குடும்பம் ஒரு மேரேஜ் ஏற்பாடு பண்ணால் கூட இவ்வளோ பேர் வருவாங்க, இவங்களுக்கு உணவு இப்படி, தண்ணி இப்படி, பாத்ரூம் வசதி இப்படி, இவ்வளோ பேர் தங்குறாங்க, எல்லாத்தையும் திட்டமிடுவாங்க. இவ்வளோ பெரிய க்ரௌடை உருவாக்குறவங்க அவங்களுக்கு கீழே எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ் இருக்காங்க. ஒருத்தனுக்கு கூட அந்த சிந்தனை இல்லை. வாத ஒரிஜினல்லாம் நிறைய அவனே ஈவன் மேனேஜர், அவங்களுக்குலாம் அந்த புத்தியே இல்லாமல் இருக்குமா? ஒரே ரீசன் ஆட்டு மந்தைகளாக இருக்க நல்லது அப்படிங்கிற விஷயந்தான். அது வந்து ஒரு ஆர்கனைஸ்ட் க்ரௌடாக மாறிடக்கூடாதுங்கிற பார்வையே அவங்களுக்கு இருக்குதுன்றது. இதுக்கு முன்னாடி தான் எடப்பாடியாரோட கூட்டம் அதே இடத்துல நடந்திருக்கு. ஏன்னா ஒழுங்காக நடந்து முடிஞ்சிருக்கு. ஏன்னா அவருக்கு கீழே உள்ள ஆர்கனைசர்ஸ் என்ன கரூர் விஜயபாஸ்கரோ இதுவரை போன்றவர்களோ பிளான்டாக செய்கிறாங்க. இங்கே தான் இருக்கணும், இங்கே தொண்டர்கள் இப்படி இருக்கணும், எல்லாத்தையும் பிளான் பண்ணுறாங்க. இங்கே அந்த எந்த முன்னேற்பாடும் கிடையாது. அதுவும் ஏழு மணி நேரம் தாமதம் வரும்போது நடு வெயிலில் எவ்வளோ தவிச்சிருப்பாங்க, பாத்ரூம் போக முடியாமல், தண்ணி குடிக்க முடியாமல், சாப்பாடு இல்லாமல். அதை பற்றி கவலைங்கிறது துளியும் இல்லை. இதை பற்றி விமர்சிக்கிற அறிவுஜீவிகளுக்கும் இல்லைங்கிறது தான் ஆச்சரியமான விஷயம்.
அறிவுஜீவிகளை நீங்க எப்படி வகைப்படுத்துகிறீர்கள்ங்கிறதுல இருந்து தான் அது வந்து வருதுன்னு நினைக்கிறேன்,
அவங்க அறிவுஜீவிகளாங்கிற கேள்விகளும் சேர்ந்து வருது. ஏன்னா துரோகிகள் தான்.
சேர்ந்து வருது. இந்த ப்ராசஸ்ல இவங்க வந்து விசிபிலிட்டியை குறைச்சிட்டா, தலைமறைவுன்னு ஊடகங்கள் சொல்லுது, தலைமறைவாகவே இருக்கிறாங்களாங்கிறது தெரியல, கைது எதிர்பார்த்து கைதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தலைமறைவா இருக்காங்களான்னு தெரியல, இல்ல அவங்க அவங்க வீட்டிலேயே வெளியில வராம இருக்கிறாங்களாங்கிறதும் தெரியல. அதான் சந்தேகத்தின் பலனை அவங்களுக்கு கொடுத்துட்டு சொல்றதாக இருந்தால் அவங்க விசிபிலிட்டியை குறைச்சிக்கிட்டது எந்த நம்பிக்கையில? கொஞ்ச காலம் போச்சுன்னா எல்லாம் இயல்பாக மாறிவிடும்னு நம்புறாங்களா? எப்படி அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒன்று இன்டெசிசிவாக இருக்கிறது, என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறது. இன்னொன்று அரசியல் அழுத்தங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் முதல் எதிரியே பாஜகன்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா மதுரை கூட்டத்தில் கூட டிக்ளேர் பண்ணார் சிறுபான்மையினர் ஆதரவுன்னு. ஆனால் இன்னைக்கு வந்து அவன் வந்து சுற்றி வளைச்சிருக்கிறான் விஜய் வந்து தூக்குறதில்ல. அவங்க தெளிவாக இருக்காங்க. ஏன்னா இதுவரை ஜோசப் விஜய் என்று அவருடைய மதத்தை சொல்லி இழிவுபடுத்திய ஹெச் ராஜா முதல் பொன்னார் முதல் எல்லாரும் அவரை பாதுகாத்து நிற்கிறாங்க. பொன்னார் சொல்றாரு, என்னை திமுக பிண அரசியல் பண்ணுது, நாங்கள் பிண அரசியல் பண்ணுறவங்க இல்லைன்றார். ஆனால் யதார்த்தம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஒரிசால பிண அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐநூறு ஆண்டுகளாக அங்கு நடக்காத பூஜையில் கலவரமே நடந்ததில்லை. இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல் முறையாக பெரிய கலவரம் வெடிச்சிருக்கு. ஸோ பாஜக ஆர்எஸ்எஸ் அமைப்புடைய இயல்பே வெறுப்பு அரசியல், பிண அரசியல் தான். பட்டு அப்படிப்பட்ட சக்திகள் எல்லாம் இன்னைக்கு விஜய் தூக்கி கொண்டாடுவதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. விஜய் வந்து அந்த பிடியில் போகக்கூடிய அழுத்தத்தில் இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு அவரால் மீண்டு வர முடியுமானே தெரியல அந்த அளவுக்கு. அது தேசிய ஜனநாயக கூட்டணியில் போவதை தவிர வேறு வழி இல்லை என்ற நெருக்கடியை இவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அதனால கூட பேசாமல் இருக்கலாம்.
இல்ல, இயல்பாக ஒரு கட்சியை அவர் தொடங்கி இருந்தார்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து அவருடைய அரசியல் நிலைப்பாட்டையும் அவர் தீவிரமாக யோசிச்சு எடுத்திருப்பாரு. பாரதிய ஜனதா கட்சியை கொள்கை எதிரின்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் எதிரின்னும் அவர் சொல்வது ஒரு யோசித்து தீவிரமான ஆய்வுக்கு பிறகு எடுத்த முடிவாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா இது மாதிரி எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த அரசியல் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இருக்காது. இருபத்தி ஆறாம் தேதி என்ன அரசியல் நிலைப்பாட்டில் இருந்தாங்களோ அதே மாதிரி தான் தொடரணும் தொடரணும். ஆனா இப்போ ஒரு பிரச்சனை வந்த உடனே நிலைப்பாடுகள் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பாஜகவோடோ அதிமுகவோடோ போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதிமுகவோட போனாலும் அது பாஜகவோட போற மாதிரி தானே. அது அப்படி ஒரு அழுத்தம் இருக்குங்கிறது அவங்க கிரியேட் பண்றாங்க, ரைட்டு. தவேகா அதுக்கு பணிந்து போக வேண்டும்ங்கிறதுக்கு என்ன கட்டாயம் இருக்கு?
அதான் வேறு வழி இல்லை அப்படிங்கிற நிலைமை கொண்டு வராங்க. அதாவது ஒரு ஊடகவியலாளர் பேசுகிறாரு, அதாவது நீ வந்து உயிரோடு இருக்கணுமா அல்லது அப்படிங்கிற நிலை, ஏன்னா நீ வந்து இந்த நேரத்தில் முடிவெடுத்து பாஜக பக்கம் வரவி வரவில்லை என்றால் உயிரோடு இருக்க முடியாது, அந்த அளவு நெருக்கடி. அதனால் ஃபஸ்ட்டு உயிரோடு இரு, அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்த தேர்தலில் பாஜக எதிர்ப்பதை பற்றி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எஸ் சொல்லு என்ற நிர்பந்தம் உச்சத்தில் இருக்குது. அதனால தான் பேசாமல் இருக்கிறார். ஏன்னா அவர் பேசினால் இதை முடிவெடுத்தே ஆக வேண்டும். சரியா? தன்னுடைய பழைய கொள்கைப்படி உறுதியாக இருக்கிறாரா? பாஜக என்னுடைய கொள்கை எதிரின்னு சொன்னனே, அதில் விலக மாட்டேன், மதுரை மாநாடு வர சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய நிலைமையில் இல்லை. நீங்கள் வெளியில் வந்தால் இந்த பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதில் என்ன முடிவெடுக்கிறாருங்கிறது தெரியல.
இன்னொரு விஷயமும் அதை இதன் மூலமாக ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏற்கனவே நான் பல பத்திரிகையாளர்கள் அதை பற்றி பேசும்போது, அரசியல் விமர்சகர்கள் பேசும்போது அவங்க வலிந்து அந்த கருத்தை சொல்வதாக பலர் நினைச்சிருக்கிறாங்க நினைச்சிருக்கிறாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அல்லாமல் வேற யாரு நிர்வாக பொறுப்பை ஏற்றாலும் அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜகவினுடைய ஆட்சியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னது வந்து அப்பட்டமாக வெளியில தெரியுது. ஒரு சின்ன கிரைசிஸ் வந்தா கூட இந்த கட்சிகளுக்கு கை உடனடியாக உதவி செய்வதற்கு தயாராக, அந்த சூழலை தங்களுக்கு சாதகமாக வளைத்துக் கொள்வதற்கு தயாராக பாரதிய ஜனதா கட்சி களத்துல நிற்குது. ஆக சிக்கி கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஆய்வு செய்து முடிவெடுத்திருந்தா கண்டிப்பாக அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆய்வு செய்து முடிவெடுப்பதோ உணர்வுபூர்வமாக முடிவெடுப்பதோ ரெண்டுமே இல்லை. ஏன்னா ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி கொடுத்ததை படிக்கிறார் அப்படிங்கிறதான்.
இல்ல படிக்கிறார்.
இதை தாண்டி அவருக்கு வந்து ஒரு ஒரு க கமிட்மெண்ட்டுங்கிறது என்ன, ஒரு லாங் சைட்டுங்கிறது இல்லைங்கிறதான் யதார்த்தம். அதனால் இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி எக்ஸ்போஸ் ஆகி கொண்டிருக்கிறார்.
மண்டபத்துல எழுதி கொடுக்கறது தான் கொண்டு வராரு, ரைட்டு. ஆனா எந்த மண்டபத்துல, லோக்கல்லையே இருக்கா இல்ல வந்து டெல்லியில இருந்தே தான் ஒன்னொன்னும் வருதா அப்படிங்கிறது தான் இப்ப பெரிய கேள்வியாக இருக்குது.
இல்லை, அவருடன் இருப்பவர்களில் பெரும்பாலானவர்கள் அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடணுங்கிறதுல இப்போ தீவிரமாக இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
ஜான் ஆரோக்கியசாமி எந்த அளவுக்கு முடிவு எடுப்பார்னு தெரில. மற்றவங்கெல்லாம் எனக்கு தெரிந்து ஆல்மோஸ்ட் பார்ன் bjp சப்போர்ட்டர்ஸ் தான். ஏன்னா நிர்மல்குமார்லேருந்து, அதனால் அவங்க வரலாறே அதுதான். ஏன்னா
நீங்க சொல்றது அடுத்தாப்புல இன்னொரு கேள்விக்கு இடம் கொடுக்குது. இது ஏற்கனவே தெரிஞ்சுதான் அந்த மாதிரி ஒரு சூழலுக்குள்ள அவர் தன்னை உட்படுத்திட்டு இருக்கிறாரா, இல்ல அது தெரியல, இப்ப கிரைசிஸ் வரும்போதுதான் அவருக்கு தெரியுதா?
அப்படிங்கிற கேள்வியும் வருது.
இல்லை, இந்த இந்த சூழலில் அவர் என்ன முடிவெடுக்கிறாருன்னு முக்கியமான விஷயம்.
விஷயம்
இன்னும் ஓரிரு நாட்களில் அவர் டெசிஷனை சொல்லித்தான் ஆகணும். அவர் வந்து ப்ரெஸ் மீட் பார்க்காட்டியும் கூட பரவாயில்ல, ஒரு அறிக்கையாவோ ட்வீட்டாவோ போட்டு தான் ஆகணும். அது என்ன முடிவெடுக்கிறாருங்கிறது தமிழ்நாட்டில் இவருடைய பங்கை தீர்மானிக்கிறதா இருக்கும். ஏன்னா இவர் bjp சப்போர்ட்னு அறிவிச்சார்னா ஆல்மோஸ்ட் அவருடைய வலு போயிடும். ஏன்னா ஒரு கொள்கை அளவில் ஒரு தெளிவான மாற்று சக்தி அப்படிங்கிறத அவர் மீதான மரியாதை.
மரியாதை.
ஒரு கட்டம் வர சீமான் மாற்று சக்தியாக கருதப்பட்டார். அவர் எக்ஸ்போஸ் ஆகும்போது மற்றொரு மாற்று சக்தியாக விஜய் தன்னை நிலைநிறுத்த முயன்றார். ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகி நிற்கிறார். என்ன வாய் திறந்து என்ன பேசுகிறார் அப்படிங்கிறத அடுத்த சில நாட்களில் பார்க்கலாம்.
கூட்ட நெரிசலை சமாளிக்கிறது அல்லது உயிர்கள் போகும்போது எப்படி அதை எதிர்கொள்வது, பொறுப்பு எதிர்காலத்துல இது போன்ற விஷயங்கள்ல எப்படி சரியான முறையில கூட்டங்களை நடத்துவது போன்ற பொறுப்பாக இதுல இருந்து நகருவதற்கு பதிலாக இது தொடர்பான அனைத்து உரையாடல்களும் வெற்று அரட்டையாக மாறி மாறி நிற்கிறத பார்க்க முடியுது. இந்த அரட்டைகளை பற்றி பேசும்போது வேறொரு அரட்டையும் முக்கியமான விவாத பொருளாக மாறிக்கிட்டு இருக்குது. சுதேசி, ஒரு சுதேசிக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் அப்படின்னு முதல்ல பிரதமர் வந்து ஒரு கால் கொடுத்த உடனேயே வாட்ஸ்அப்புக்கு பதிலாக அரட்டைன்னு ஒரு ஆப்பை வந்து அரசு ப்ரமோட் பண்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸு, ஸ்பான்சர் ஸ்டேட்மெண்ட் மினிஸ்டர்ஸ்லேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. நான் அது தொடர்பாக அதிகமாக தொடர்புல இல்லாததுனால எனக்கு அதை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ள முடியல. மேலோட்டமாக பார்க்கும்போது சுதேசி ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தா சரியானது தானே அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. பட் இந்த சுதேசிங்கிறது சுதே உண்மையான சுதேசியா இல்லை காவி பிடிக்குள்ள மக்களை கொண்டு வருவதற்கான முயற்சியாங்கிற சந்தேகத்தோடைய தான் அதை அணுகிறேன்.
இது இந்த ஆப் வந்து இந்த ஆப் வந்து உண்மையில் ஒரு காவி அரட்டை தான், ஒரு கோட்ஸே அரட்டையாக தான் மாறும்.
நீங்க எப்படி பாக்குறீங்க? மாறும்.
ஏன்னா ஜோகோ நிறுவனர் உருவாக்கக்கூடிய இந்த ஆப் வந்து இன்னைக்கு அதிக அளவில் விளம்பரப்படுத்தப்படுது. பட் பொறுப்பானவர்கள் பல தரப்பிலும் ரொம்ப காஷன் சொல்கிறாங்க, இதில் போய் பலியாயிடாதீங்க, வாட்ஸ்அப்புக்கு மாற்றுன்னு சொல்கிறாங்க. பட் உண்மையில் இதில் வரக்கூடிய பணம் முழுக்க இந்தியாவில் மதக்கலவரங்களை தூண்டுவதற்கு பயன்பட போகிறது, ஆர்எஸ்எஸ்க்கு போய் சேரும் அப்படிங்கிற வார்னிங். அதை வந்து ஒரு தலித்திய செயல்பாட்டாளர், ஒரு பெண் செயல்பாட்டாளர் நார்த் இந்தியன் அவங்க ட்வீட் போட்டிருந்தாங்க. ஏன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, இது வந்து இதில் யாரும் போய் விழுந்துடாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, வாட்ஸ்அப் என்பது நம்முடைய உரையாடல்கள், வீடியோக்கள் இதெல்லாம் வந்து அவங்களுடைய சர்வரில் டோட்டலாக சேமிக்கிறது இல்லை. பட் இந்த அரட்டை வந்து சேமிக்குது. அதனால் ஃப்யூச்சரில் இது வந்து ஒரு உளவு நிறுவனமும் மாறும். ஏன்னா ஸோ காவி சார்பான கோட்ஸே குழுவுக்கு சா சாதகமான ஒரு உளவு நிறுவனமாகத்தான் அரட்டை இருக்கும் அப்படிங்கிற எச்சரிக்கை சொல்லப்படுது. அதனால் இளைஞர்கள் எச்சரிக்கையோடு அரட்டையை தவிர்ப்பது நல்லது.
நண்பர்களுக்குள்ளே என்டர்டெயின்மெண்ட் தொடர்பான செய்திகளை தானே நாம பரிமாறிக்கொள்ள போறோம். அதுல உளவு உளவு நிறுவனமாக அது மாறினாலும் அதுல எந்த விதத்துல நம்மளுடைய பிரைவசி பாதிக்கப்படுது அப்படின்னு இளைய தலைமுறைகள் நினைக்கலாம்ல.
அதாவது என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அரசியல் கருத்துக்கள் இருக்குது. ஸோ ஒரு பிடித்த ஒரு ஒரு அரசியல் தலைவரோட வாட்ஸ்அப்பு அல்லது ஒரு வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா கூட ஃப்யூச்சரில் அது நெருக்கடியாக மாறலாம். இப்போ இன்றைக்கு விஜய் பற்றி பேசாதவங்களே கிடையாது.
ஆ, கிடையாது.
விஜய் பற்றிய பேச்சு இன்றைக்கு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது, அது அரசியல், நூறு சதம் அரசியல். ஸோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு சாதகமானதை மட்டும் எடுத்துக்கொள்வாங்க, எதிரானதை ரெக்கார்ட் பண்ணி அது வந்து ஒரு உளவு தகவலாக அரட்டை சேமிக்கும் என்ற ஒரு எச்சரிக்கை சொல்லப்படுது.
ஓகே, ரொம்ப இரண்டு பொருள் பேசினாலும் ரொம்ப விரிவாக பேசியிருக்கிறோம்னு நினைக்கிறேன். முடிந்தால் தினமும் இதை தொடர்வதற்கு முயற்சி செய்வோம்.
மிக்க நன்றி. அருமையான கருத்துக்களுக்கு நன்றி. வணக்கம்.
வணக்கம்.